Audio Jungle.
வணக்கம். முப்படை பயிற்சி மையம் வேலூர். கூடிய விரைவில் வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களுக்கு நடக்கவிருக்கிற இராணுவ ஆட்தேர்வு முகாம் பற்றின தகவலை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2020ஆம் ஆண்டிற்குள்ளாக இந்திய இராணுவத்தில் இடம்பெறணும்னு நினைக்கிற இளைஞருக்கான வீடியோ இது. நாம் இப்போ பார்த்தோம் அப்படின்னா, இந்த இந்திய இராணுவத்துக்கான ஆள் சேர்ப்பு முகாமுக்கான அறிவிக்கை வெளியாகிறதுக்கு முன்னாடியே நம்ம என்னவெல்லாம் தயார் செய்யணும், எப்படியெல்லாம் தயாராகணும் அப்படிங்கிற தகவலை நாம் இப்போ பார்க்கலாம். இதில் இந்த வீடியோ நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னா, eligibility criteria, physical measurement test, physical endurance test, medical, common entrance examination, documents required for online application. அதாவது நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆன்லைனில் விண்ணப்பிக்க போகும்போது என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் நம்ம கையில் இருக்கணும், documents required for rally site, rally சைட்டுக்கு போகிற அன்றைக்கி நம்ம கையில் என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நாம eligibility criteria and physical measurement test பற்றின தகவலாக பார்க்கலாம். இதில் முதல்ல சோல்ஜர் ஜெனரல் டியூட்டி, சரிங்களா? சோல்ஜர் ஜெனரல் டியூட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 166 சென்டிமீட்டர் உயரமும் இருக்கணும், 50 கிலோ குறைந்தபட்சம் 50 கிலோ எடை அல்லது அதுக்கு மேலே இருக்கணும். மார்பளவு பார்த்தீங்கன்னா 77 சென்டிமீட்டர் குறைந்தபட்சம் இருக்கணும், 5 சென்டிமீட்டர் விரிவடையணும். இதுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், அதுவும் 45% மதிப்பெண்களோடு. 45% மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 225 மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும் 500க்கு. அதே போல் இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் குறைந்தபட்சம் 33 மதிப்பெண்கள் நாம் பெற்றிருக்கணும். அடுத்ததாக சோல்ஜர் டெக்னிக்கல். சோல்ஜர் டெக்னிக்கலுக்கு உயரம் பார்த்தீங்கன்னா 165 சென்டிமீட்டர் இருக்கணும், எடை குறைந்தபட்சம் 50 கிலோ அதற்கு மேலே இருக்கணும், மார்பளவு 77 சென்டிமீட்டர் இருக்கணும், குறைந்தபட்சம் 5 சென்டிமீட்டர் விரிவடையணும். இதுக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதோட physics, chemistry, maths and English ஆகிய சப்ஜெக்ட்களை நம்ம வந்து படிச்சிருக்கணும். மொத்தமாக குறைந்தபட்சம் 50% மதிப்பெண்களை நம்ம பெற்றிருக்கணும். அதாவது 1200 மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதினவங்க 600 மதிப்பெண்களை பெற்றிருக்கணும் குறைந்தபட்சம். 600 மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதினவங்க குறைந்தபட்சம் 300 மதிப்பெண்களை பெற்றிருக்கணும். அதே போல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் 40% மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும். 600 மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதினவங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் 40 மதிப்பெண்களும், 1200 மதிப்பெண்கள் தேர்வு எழுதினவங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் குறைந்தபட்சம் 80 மதிப்பெண்களை பெற்றிருக்கணும். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன். சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக ரெண்டு கேட்டகரியில் வந்து எடுக்கிறாங்க. அதாவது 10th pass category ஒன்று அண்டு 8th pass category ஒன்று. இந்த 10th pass கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 166 சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும் குறைந்தபட்சம், 48 கிலோ எடை குறைந்தபட்சம் இருக்கணும், அதுக்கு மேலே இருந்தாலும் ஓகே தான். அதே போல் மார்பளவு பார்த்தீங்கன்னா 76 சென்டிமீட்டரும் குறைந்தபட்சம் 5 சென்டிமீட்டர் விரிவடையணும். இதுக்கு 10ஆம் வகுப்புக்கு சாதாரண அளவில் நம்ம தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அடுத்ததாக soldier tradesman 8th pass category பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 166 சென்டிமீட்டர் உயரமும் 48 கிலோ எடையும் அதற்கு மேலேயும் இருக்கலாம். 76 சென்டிமீட்டர் மார்பளவு இருக்கணும் குறைந்தபட்சம், 5 சென்டிமீட்டர் விரிவடையணும். இதுக்கு 8ஆம் வகுப்பு சாதாரண முறையில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். இது என்னென்ன கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பர், மெஸ் கீப்பர் போன்ற பணிகளுக்கு வந்து இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களும் எடுப்பாங்க. அடுத்ததாக ஏஜ் கேட்டகரி பார்த்தீங்கன்னா சோல்ஜர் டெக்னிக்கலுக்கு 17.5, அதாவது 17 ஆண்டுகள் 6 மாதங்கள் முடிவடைஞ்சிருக்கணும், 23 வயதுக்குள்ளாக இருக்கணும். அடுத்ததாக சோல்ஜர் ஜெனரல் டியூட்டி பார்த்தீங்க அப்படின்னா 17 ஆண்டுகள் 6 மாதம், அதாவது 17.5 வயதும் 21 வயதுக்குள்ளாக இருக்கணும். சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேனுக்கு பார்த்தீங்கன்னா 17 ஆண்டுகள் 6 மாதம் 23 வயதுக்குள்ளாக இருக்கணும். அடுத்ததாக ஃபிசிக்கல் என்டூரன்ஸ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா முதல்ல 1.6 கிலோமீட்டர், அதாவது 1600 மீட்டரை, சரிங்களா, ஓடி கடக்கணும். அதாவது ரெண்டு குரூப்பாக பிரிக்கிறாங்க டைம் பேஸ்ட் ஆன். முதல் குரூப் பார்த்தீங்கன்னா 5 நிமிடம் 30 வினாடிக்குள்ளார இடம்பெறவங்க, சரிங்களா, அவங்களுக்கு 60 மதிப்பெண்கள் கிடைக்கும் குரூப் 1ல் இடம்பெறவங்களுக்கு. குரூப் 2ல் இடம்பெறவங்களுக்கு 5 நிமிடத்தில், அதாவது 5:30 வினாடியிலிருந்து 5 நிமிடம் 45 வினாடிக்குள்ளே இடம்பெறவங்களுக்கு குரூப் 2 அந்தஸ்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 48 மதிப்பெண்கள் கிடைக்கும். இதில் குரூப் 1 நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆகிறது தான் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா புல்லப்ஸ், சரிங்களா. புல்லப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 6 புல்லப்ஸ் எடுக்கணும், அதிகபட்சம் 10. இதுக்கு வந்து புல்லப்ஸோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி மதிப்பெண்கள். 10 புல்லப்ஸ் எடுத்தோன்னா 40 மதிப்பெண்களும், 9 புல்லப்ஸுக்கு 33 மதிப்பெண்களும், 8 புல்லப்ஸுக்கு 27 மதிப்பெண்களும், 7 புல்லப்ஸுக்கு 21 மதிப்பெண்களும், 6 புல்லப்ஸுக்கு 16 மதிப்பெண்களும் கொடுப்பாங்க. 6க்கு கீழே எடுக்கிறவங்க தகுதி நீக்கம் செய்யப்படுவார், சரிங்களா. இது கண்டிப்பாக எந்த வகையில் இந்த புல்லப்ஸ் எடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா arms and legs should be straight, சரிங்களா. கைகளும் கால்களும் நேராக இருக்கணும். ஃபீட் ஜாயிண்ட், ரெண்டு பாதங்களும் வந்து இணைந்தவாறு பூமியை பார்த்தவாறு இருக்கணும், சரிங்களா. அடுத்ததாக 9 ஃபீட் டிச், சரிங்களா, 9 அடி பள்ளத்தை தாண்டணும். இது வெறும் குவாலிஃபைங் நேச்சர் மட்டும்தான், மதிப்பெண்கள் கிடையாது. அடுத்தது ஜிக்ஸாக் பேலன்ஸ். ஜிக்ஸாக் பேலன்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கேண்டிடேட் should qualify, சரிங்களா, அதுக்கும் மதிப்பெண்கள் கிடையாது. அடுத்த மெடிக்கல் டெஸ்ட், சரிங்களா. மெடிக்கல் டெஸ்ட் அதாவது நீங்கள் ஃபிசிக்கல் என்ட்ரன்சஸ் பாஸ் பண்ணதுமே உங்கள் வந்து மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு அனுமதிப்பாங்க, சரிங்களா. இந்த மெடிக்கல் டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரப்பஸ்ட் ஃபிசிக், சரிங்களா. நீங்கள் இந்த ஃபிசிக்கல் சரியான முறையில் செஞ்சாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சரியான ஒரு தகுதி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்ததாக குட் மென்டல் ஹெல்த், சரியான மனநிலையில் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எந்தவும் ப்ராப்ளமாக இருக்காது. அடுத்ததாக chest should be well developed having minimum 5 centimetre expansion, சரிங்களா. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் இது இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு முதல்ல குவாலிஃபை ஆக முடியும், சரிங்களா. அடுத்ததாக should have normal hearing with each ear, சரிங்களா. இரண்டு காதுகளுமே சரியான முறையில் கேட்கணும். அதே போல் குட் பைனாகுலர் விஷன், சரியான இரண்டு கண்களும் சரியான பார்வை பெற்றிருக்கணும், சரிங்களா. அதே போல் நீங்கள் வந்து 6/6 விஷனில் படிக்கக்கூடியவங்களா எழுதி அதை படிக்கக்கூடியவங்களா இருக்கணும். அதே போல் கலர் பிளைண்ட்னஸ் இருந்தாலும் அவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஒயிட், ரெட் மற்றும் க்ரீன் ஆகிய சிக்னல்ஸ் வந்து ரெக்கனைஸ் பண்ணக்கூடியவங்களா இருக்கணும், சரிங்களா. அதே போல் அடுத்தது பற்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேச்சுரலான ஹெல்த்தி டீத்ஸ் ஈறுகளோட கொண்ட பற்கள் இருக்கணும். குறைந்தபட்சம் 14 டென்டல் பாயிண்ட்ஸ் இருக்கணும். சரிங்களா? அதான் பற்சொத்தை மற்றும் பற்குழிகள் இருந்தால் அது இப்போயே சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது should not have disease like deformity of bones, தான் எதை எலும்பு குறைபாடு, எதை எலும்பு நோய் சொல்லுவாங்க, ஹைட்ரோசெல் மற்றும் வெரிகோசெல் மற்றும் பைல்ஸ். சரிங்களா? இந்த போன்ற நோய்களை வந்து இருக்கக்கூடாது, இருந்தால் சரி பண்ணிக்கிங்க. சரிங்களா? வெரிகோசெல் போன்ற நோய்களை வந்து சரி பண்ண முடியாது, பைல்ஸ் போன்ற நோய்கள் இருந்துச்சுன்னா சரி பண்ணிக்க முடியும். அடுத்ததாக soldier general duty for infantry should have 6/6 eyesight. சரிங்களா? சோல்ஜர் இன்ஃபேண்ட்ரிக்கு இடம் பெறவங்க கண்டிப்பாக 6/6 பார்வை முழுவதுமாக பெற்றிருக்கணும். அடுத்ததாக காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன். சரிங்களா? எக்ஸாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, முதல்ல சோல்ஜர் டெக்னிக்கலுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா physics, chemistry, general knowledge, aptitude. சரிங்களா? இது physics, chemistry, science based on. General knowledge பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுமே இடம்பெற்றிருக்கும். அதில் ஜெனரல் நாலேஜ் டாப்பிக்கில் history, geography, economics, polity and வந்து சயின்ஸ்லேருந்து ஒரு சில கேள்விகள், ஸ்டாட்டிக் ஜிகே கொஷின்ஸும் வந்து இடம்பெறும். ஆப்டிடியூடு பார்த்தீங்கன்னா HCF, LCM, சதவீதம், தனி வட்டி, கூட்டு வட்டி மற்றும் ஆட்கள், நாட்கள், ரயில் கணக்குகள் போன்ற கணக்குகள் வந்து இடம்பெறும். மொத்தம் வந்து 50 கேள்விகள், 50 மதிப்பெண்கள். சரிங்களா? அடுத்தது சோல்ஜர் ஜெனரல் டியூட்டி. இதுக்கு பார்த்தீங்கன்னா பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மற்றும் வந்து அதான் மொத்தமாக சயின்ஸ் சப்ஜெக்ட்டு மற்றும் ஜென்ரல் நாலேஜ். ஜென்ரல் நாலேஜ் சொன்னதே தான். ரீசனிங்லேருந்தும் கேள்விகள் எடுப்பாங்க. பகடை கணக்குகள், சரிங்களா? அது மாதிரி வந்து திசை கணக்குகள், கேலண்டர் கணக்குகள் போன்ற சைக்காலஜி கொஷின்ஸ் வந்து இடம்பெறும். மொத்தம் வந்து 50 வினாக்கள், 50 மதிப்பெண்கள். அடுத்து சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா general knowledge, aptitude and reasoning. சரிங்களா? இது மூணு இடம்பெற்று தலைப்பெண்கள் கேள்விகள் இடம்பெற்றிருக்கும். மொத்தம் 50 கேள்விகள், 50 மதிப்பெண். அடுத்தது documents required for online application. சரிங்களா? நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படாது. அதாவது இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டா போதும். அதாவது உங்களோட கேண்டிடேட்ஸ் நேம் கேட்பாங்க, father's name, mother's name and date of birth கண்டிப்பாக கேட்பாங்க. இது நாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெட்ரிக் சர்டிஃபிகேட், உங்களோட 10ஆம் வகுப்பு மார்க் ஷீட்டில் இருக்கக்கூடிய அதே தகவல்கள், அதே மாதிரி உங்களோட டிசியில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸு எப்படி இருக்கோ அதே போல் தான் நீங்கள் இங்கேயும் வந்து பதிவிட வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேலிட் இமெயில் அட்ரஸ். சரிங்களா? கண்டிப்பாக இமெயில் ஐடி இல்லைனா இப்போயே க்ரியேட் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக இமெயில் ஐடி உங்களுக்கு தேவைப்படும். இந்த இமெயில் ஐடிக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லா விஷயமே நீங்கள் ஷார்ட் லிஸ்ட்டான தகவலோ இல்லைனா உங்களை பற்றின உங்களுக்கு வந்து நீங்கள் ஜாயினிங் பண்ணதுக்கு தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, ரிசல்ட்ஸ் போன்ற தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இமெயில் மூலமாக தான் உங்களுக்கு வந்து கன்வர்சேஷன் இருக்கும் போர்டுக்கு உங்களுக்கும். அதனால் இமெயில் ஐடி கண்டிப்பாக வச்சுங்க. அடுத்து மொபைல் நம்பரும் உங்களுக்கான ஒரு மொபைல் நம்பர் பர்மனெண்ட்டாக இப்போவே வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கு ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த இதில் வந்து என்ன ஒரு எடிட் பண்ணணும், இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணாலும் எதனா எடிட் பண்ணணும், எதனா அப்லோட் பண்ணணும், எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்கள் ஆன்லைனில் அந்த அப்ளிகேஷன் விஷயங்களில் இந்த மொபைலுக்கு ஓடிபி இருந்தால் மட்டும்தான் உங்களால் அதை வந்து எடிட் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் மொபைல் நம்பர் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட மாநிலம், மாவட்டம் மற்றும் என்ன தாலுக்கு, என்ன ஒன்றியம் போன்ற தகவலை தெரிஞ்சு வச்சுங்க. அது சார்ந்த விஷயங்களை வந்து கேட்பாங்க. நீங்கள் அதில் என்ட்ரி பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்தது scanned passport size photo size between passport size photo இருக்கணும். என்ன கேபிள்னா 10 KB scan பண்ணி வச்சுக்கணும். 10 கேபின்னு 20 கேபிக்குள்ளே இருக்கணும். சரிங்களா?
இதுதான் வந்து உங்கள் அப்ளிகேஷனில் அப்லோட் பண்ணுறதுக்கான ஃபோட்டோவாக இருக்கும். அடுத்தது வந்து ஸ்கேன்டு ஃபோட்டோ ஆஃப் சிக்னேச்சர், கையெழுத்தை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். என்ன கேபினா 5 கேபிலேருந்து 10 கேபிக்குள்ளார இருக்கணும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா detail of mark sheet of class 10th and other higher education. சரி, இது போன்ற இது எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எலிஜிபிள் கிரைட்டீரியாக்காக அதுலேருந்து எப்படி மார்க் ஷீட்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கொஷின்ஸாக இருக்கும். அதனால் வந்து மார்க் ஷீட் கண்டிப்பாக கையில் வச்சுக்கிங்க. சரிங்களா? ஜெராக்ஸ் இருந்தாலே போதுமானது நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப. அடுத்து பார்த்தீங்கன்னா documents required at the rally site. நீங்கள் ரேலி சைட்டுக்கு போகிறப்ப உங்களுக்கு என்னென்னலாம் கையில் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். ஒரிஜினல்ஸ் இருக்கணும் அண்ட் வித் காப்பி, அதோட xerox copy with photo attested. சரிங்களா? அதை வந்து யாருக்கிட்ட நீங்கள் கெசட் ரேங்க்கில் இருக்கணும், ஹெட் மாஸ்டர்கிட்டயோ, சரிங்களா, அது போன்ற உயர் பதவியில் இருக்கவங்ககிட்ட இருந்து சைன் வாங்கியிருக்கணும் நீங்கள். சரிங்க, க்ரீன் சிக்னேச்சர் வாங்கியிருக்கணும். அது என்னென்னு பாருங்கள், எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸ், அதாவது 10th படிச்சிருந்தா 10th qualification certificate இருந்தால் போதும். Mark sheet, TC mark sheet எங்கேருந்து நம்மளுடைய உங்களுடைய 10th TC and mark sheet இருந்தால் போதுமானது. அடுத்து ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் வாங்கணும். சரிங்களா? இருப்பிட சான்றிதழ்னு சொல்லுவாங்க அதை. சரிங்களா? அதை நீங்கள் உங்களுடைய தாலுக்கு எங்கேயோ பார்த்தா அங்கே வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா caste certificate with photograph to be signed by village sarpanch. சரிங்களா? அதாவது உங்களுடைய சாதி சான்றிதழ் இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபோட்டோ காப்பியும் இருக்கணும். சரிங்களா? அதில் வந்து நீங்கள் விஓ கிட்ட சைன் வாங்கியிருக்கணும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். சரிங்களா? அடுத்ததான் ஸ்கூல் கேரக்டர் சர்டிஃபிகேட். நீங்கள் ஸ்கூலில் போயிட்டு கண்டக்ட் சர்டிஃபிகேட் கேட்டால் கொடுப்பாங்க. சரிங்களா? உங்களோட கேரக்டர் பற்றி அதை பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கூல் அண்ட் காலேஜஸில் இருக்கக்கூடிய ஹெட் மாஸ்டர் அண்ட் பிரின்சிபல் கிட்ட நீங்கள் வாங்கியிருந்தாலே போதுமானது. அடுத்து character certificate with photograph issued by the ஒன்று வில்லேஜ் விஓ கிட்டேருந்து வாங்கியிருக்கணும். அப்படி இல்லைனா முனிசிபல் கார்பரேஷன் கமிஷனர் ஆணையர்கிட்ட வாங்கினா போதும். அப்படி இல்லைனா போலீஸ் கிட்டேருந்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? போலீஸ் ஸ்டேஷன்லேருந்தும். ஆனால் அதுக்கு 6 மாதத்துக்குள்ளார பெற்றிருக்கணும். சரிங்களா? அது மட்டும் தான் செல்லுபடி ஆகும். அதனால் இது இப்போ வாங்கினாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் கால் ஃபார் வர தகவல் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அப்போ வாங்கி வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்மேரிட் சர்டிஃபிகேட். சரி, திருமணம் ஆகாதர் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவை. சரிங்களா? விஓ கிட்ட வாங்கியிருக்கணும் நீங்கள். சரிங்களா? திருமணம் ஆகவில்லையா அப்படின்ட்டு. சரிங்களா? அதுவும் வந்து கடைசி 6 மாதத்துக்குள்ளார வாங்கியிருக்கணும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா NCC A, B and C certificates இருக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கான மதிப்பெண்கள் உங்களுக்கு வழங்குவாங்க கண்டிப்பாக. சரிங்களா? அதாவது நீங்கள் ஏ சர்டிஃபிகேட் வச்சிருந்தா 5 மதிப்பெண்களும், பி சர்டிஃபிகேட் வச்சிருந்தா 10 மதிப்பெண்களும், சி சர்டிஃபிகேட் தான் உங்களுக்கு தேர்வு கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்ஸ் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வந்து original and xerox copy with அட்டஸ்டேஷனோட வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? அது ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா உங்களுக்கு அதுக்கும் மதிப்பெண்கள் வழங்கப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா latest passport size photographs both ears of the candidate must be visible. சரிங்களா? அதாவது லேட்டஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் இருக்கணும், அதில் உங்களோட 2 காதுமே தெரியணும். சரிங்களா? பாஸ்போர்ட்டில் க்ளீனாக உங்களோட 2 காதுகளும் தெரியக்கூடிய வகையில் இருக்கணும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, சரிங்களா, நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி கண்டிப்பாக இருக்கணும். அதில் பிரின்சிபல் அப்படின்னா ஹெட் மாஸ்டர் அப்படின்னா கெசட் ரேங்கில் இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் அட்டஸ்டேஷன் வாங்கிக்கணும். சரிங்களா? உனக்கான வாய்ப்பு வரும் வரை காத்திரு, அப்படி ஒன்று வந்துவிட்டால் நீ யாரென இந்த உலகிற்கு காட்டிவிடு. நன்றி, வணக்கம்.